இஸ்ரேலியர்கள் மாலைதீவில் நுழைய தடை, அதிபர் மொய்சு அதிரடி. ஆசிய பணக்காரர்கள் பட்டியல், அம்பானியை பின்னுக்கு தள்ளிய அதானி. ராட்சத பலூன்களில் குப்பை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துகின்றோம், வடகொரியா. 11 ஆண்டுகளின் பின் கனேடிய சீன பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இடையில் சந்திப்பு. தாங்க முடியாத கொடூரங்கள், ரஷ்யாவிடம் சிக்கிய உக்ரைன் பெண் போலீஸ் அதிகாரி குறித்து தாயார். மெக்சிகோ தேர்தல், நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக பதவியேற்கும் கிளாடியா சின்பாம். இந்த காரணங்களுக்காக கணவர் ட்ரம்பை மெலனியா விவாகரத்து செய்ய வேண்டும், பிரபலம் அறிவுரை. இந்தியாவில் போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்த இலங்கையர்கள் கைது. நான்காவது முறையாக ஒருநாள் போட்டிக்கான சிறந்த வீரராக விராட் கோலி. 11 ஆண்டுகளின் பின் கனேடிய சீன பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இடையில் சந்திப்பு. கனேடிய மற்றும் சீன பாதுகாப்பு அமைச்சர்களுக்கு இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றிருக்கின்றது. 11 ஆண்டுகளின் பின்னர் முதல் தடவையாக கனேடிய பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் சீன பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் டொங்கியூனை சந்தித்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற சங்ரிலா பாதுகாப்பு பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளினதும் பாதுகாப்பு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். சீனாவினால் வெளிநாடுகளில் மேற்கொள்ளப்படும் தலையீடுகள் குறித்து கனடா தனது கரிசனையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யாவுக்கு வழங்கப்பட்டு வரும் பொருளாதார உதவிகள் மற்றும் தாய்வானுக்கு அருகாமையில் மேற்கொள்ளப்படும் இராணுவ பயிற்சிகள் போன்றன குறித்து கரிசனை வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிய பணக்காரர்கள் பட்டியல், அம்பானியை பின்னுக்கு தள்ளிய அதானி. இந்தியாவில் பெரும் பணக்காரர்களான கௌதம் அதானி மற்றும் முகேஷ் அம்பானி ஆகியோரின் நிறுவனங்கள் தொடர்ந்து லாபம் ஈட்டி வருகிறது. இதற்கிடையே பணக்காரர்கள் பட்டியலில் இருவரில் யார் முந்துகிறார்கள் என்ற போட்டி ஆரம்பம் முதலே நிலவி வருகிறது. அந்த வகையில் ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் அம்பானியை பின்னுக்கு தள்ளி கௌதம் அதானி மீண்டும் முன்னிலைக்கு வந்திருக்கின்றார். கடந்த 2022ஆம் ஆண்டு உலக பொருளாதாரம் சரிவில் இருந்த சமயத்தில் அதானியின் நிறுவனம் அதிக லாபத்தை சேர்த்து குவித்ததால் அவர் ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெற்றார். ஆனால் கடந்த 2023 ஜனவரி மாதம் அதானி குழுமம் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியாகி அந்நிறுவனத்துக்கு சறுக்கலை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய அரசியலிலும் ஹிண்டன்பர்க் அறிக்கை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சமீபத்தில் அதானி குழுமத்தின் விமான சேவை வர்த்தகம் குறிப்பிடத்தக்க வகையில் லாபம் ஈட்டியுள்ளது. இதன் காரணமாக வர்த்தகத்தில் அதானியின் பங்குகளின் மதிப்பு கடந்த வெள்ளிக்கிழமை 14% வரை அதிகரித்துள்ளதால் ப்ளூம்பர்க் அறிக்கையின்படி உலக பணக்காரர்கள் பட்டியலில் 12வது இடத்திற்கு அம்பானியை பின்னுக்கு தள்ளி அதானி 11வது இடத்தை பிடித்துள்ளார். தற்போதைய நிலவரப்படி முறையே கௌதம் அதானியின் சொத்து மதிப்பு 111 பில்லியன் டாலராகவும் முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு 109 பில்லியன் டாலராகவும் காணப்படுகின்றது. தாங்க முடியாத கொடூரங்கள், ரஷ்யாவிடம் சிக்கிய உக்ரைன் பெண் போலீஸ் அதிகாரி குறித்து தாயார்.
ரஷ்ய இராணுவத்திடம் சிக்கி 2 ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட உக்ரைன் பெண் போலீஸ் அதிகாரியை உறவினர்களும் நண்பர்களும் வரவேற்றிருக்கின்றனர். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 24 வயதான போலீஸ் அதிகாரியும் உக்ரைன் திரும்பியிருக்கின்றார். அவருடன் 74 உக்ரைன் நாட்டவர்களும் விடுவிக்கப்பட்டனர். தேசிய போலீஸ் சேவையில் விசாரணை அதிகாரியாக செயல்பட்டவர் இவர். இந்த நிலையில் ரஷ்ய இராணுவத்திடம் சிக்கிய இவர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அவர் விடுவிக்கப்பட உக்ரைன் மண்ணில் கால் பதித்த போது அவரை அறியாமலே கண்கலங்கியுள்ளார். அவரை உக்ரைனிய கொடியுடன் வரவேற்ற மக்கள் ஆற தழுவிக்கொண்டனர். இந்த நிலையில் இவரின் குடும்பத்தினர் வெளியிட்டுள்ள தாங்க முடியாத அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. தாங்க முடியாத துயரத்தையும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனையையும் அவர் அனுபவித்துள்ளதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் இருக்கும்போது உடல் எடை குறைந்து தலைமுடி உதிர்ந்து மாதவிடாய் இன்மையாலும் அவர் அவதிப்பட்டுள்ளார் என தாயார் தெரிவித்துள்ளார். கொடூரமான தாக்குதலுக்கு இலக்கானதுடன் வெளியே சொல்ல முடியாத துஷ்பிரயோகங்களுக்கும் தனது மகள் இரையானார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய குண்டுவீச்சுக்கு பயந்து சகோதரியுடன் ஒளிந்திருக்கும் போது ரஷ்ய இராணுவத்தால் இருவரும் கைது செய்யப்பட்ட உக்ரைன் இராணுவத்தினால் இவரின் சகோதரியை மட்டுமே மீட்க முடிந்துள்ளது. இந்த காரணங்களுக்காக கணவர் ட்ரம்பை மெலனியா விவாகரத்து செய்ய வேண்டும், பிரபலம் அறிவுரை. கணவர் டொனால்ட் ட்ரம்பை மெலனியா உடனடியாக விவாகரத்து செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள நடிகை ஸ்டோமி டேனியல்ஸ் ஆபாச நடிகையுடன் தொடர்பு வைத்திருந்தது காரணம் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான நீதிமன்ற விசாரணை சுமார் 6 வார காலம் மான்ஹாட்டன் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த 6 வார காலமும் ஒருமுறை கூட மெலனியா நீதிமன்றத்தில் காணப்படவில்லை. ஆனால் ட்ரம்ப் குடும்பத்தின் எஞ்சிய உறுப்பினர்கள் பலர் விசாரணையின் போது ட்ரம்புக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் காணப்பட்டனர். இந்த நிலையில் ட்ரம்ப் மெலனியா தம்பதியின் 19 ஆண்டுகால திருமண வாழ்க்கை விவாத பொருளாக மாறியிருக்கின்றது. மெலனியாவுடன் திருமணம் முடித்த ஓராண்டில் ஆபாச பட நடிகை ஸ்டோமி டேனியல்சுடன் ரகசிய உறவை ஏற்படுத்திக் கொண்டவர் ட்ரம்ப். தற்பொழுது ட்ரம்புடனான உறவை மெலனியா முறித்துக் கொள்ள வேண்டுமென்ற கோரிக்கையை ஸ்டோமி டேனியல்ஸ் முன்வைத்திருக்கின்றார். அவர்கள் இருவருக்கும் இடையே என்ன ஒப்பந்தம் என்பது தமக்கு தெரியாது என குறிப்பிட்டுள்ளார் ஸ்டோர்மி டேனியல்ஸ். மிக விரைவில் மெலனியா தனது கணவர் ட்ரம்பை கைவிடுவது நல்லது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தம்முடனோ அல்லது பிற பெண்களுடனோ ட்ரம்ப் வைத்திருந்த தொடர்புகளால் அல்ல, ட்ரம்ப் தற்பொழுது குறைகேட்டில் ஈடுபட்ட குற்றவாளி ஆவார். தற்பொழுது ஆதாயத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர் என்பது நீதிமன்றத்தால் அம்பலமாகியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை இனிமேலும் மெலனியா நம்புவது சிக்கலை எதிர்கொள்ள வைக்கும் என்று ஸ்டோர்மி டேனியல்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே மெலனியா தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது மனைவி நீதிமன்றத்தில் காணப்படாதது தமக்கு பிரச்சனை அல்ல என்றும் மெலனியா இந்த விவகாரத்தை ஏற்றுக்கொள்ள சிரமப்படுவார் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மெக்சிகோ தேர்தல், நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக பதவியேற்கும் கிளாடியா சின்பாம். மெக்சிகோ தேர்தலில் நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக கிளாடியா சின்பாம் பதவியேற்க உள்ளார். மெக்சிகோவில் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது.
இதில் கிளாடியா சின்பாம் அமோக வெற்றி பெற்று நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இந்த தேர்தலில் ஆளும் கட்சிக்கு 58.3% முதல் 60.7% வாக்குகளும், எதிர்க்கட்சி வேட்பாளருக்கு 26.6% முதல் 28.6% வாக்குகளும் இருந்தன. இந்த முடிவு அதிகாரப்பூர்வ விரைவு எண்ணிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றிக்கு பிறகு தலைநகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு வெளியே பேசிய மொரோனா வேட்பாளர் கிளாடியா சென்பாம் நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக பதவியேற்பேன் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேலியர்கள் மாலைதீவில் நுழைய தடை, அதிபர் மொய்சு அதிரடி. தீவு நாடான மாலைதீவில் இஸ்ரேல் குடிமக்கள் நுழைய தடை விதிப்பதாக அந்நாட்டு அதிபர் முகமது மொய்சு அறிவித்திருக்கின்றார். palastine பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட இதுவரை 36,439 மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். கடந்த மே 27ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை பலஸ்தீனத்தில் அதிக மக்கள் வாழும் ரஃபா நகரில் உள்ள முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 45 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. முன்னதாக பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நார்வே, ஸ்பெயின், அயர்லாந்து ஆகிய ஐரோப்பிய நாடுகள் அதை தனி நாடாக அங்கீகரித்திருந்தன. ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளும் பலஸ்தீனத்தில் மீண்டும் அமைதி நிலவ உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன. போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்கு அனைத்து வகையிலும் ஆதரவு அளித்து வரும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் மாலைதீவு இஸ்ரேல் குடிமக்கள் மாலைதீவுக்குள் நுழைய தடை விதித்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து மாலைதீவில் உள்ள இஸ்ரேலியர்கள் உடனே வெளியேறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதையும் மீறி இங்குள்ள இஸ்ரேலியர்களுக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அவர்களுக்கு அரசு உதவி செய்வதில் சிக்கல் ஏற்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் அரசானது மாலைதீவில் உள்ள இஸ்ரேலியர்கள் உடனே நாடு திரும்பும்படி அறிவுறுத்தியுள்ளது. சுற்றுலாவுக்கு பெயர் போன மாலைதீவுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து அதிக சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் சூழலில் இந்த அறிவிப்பானது அதன் பொருளாதாரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களிலும் இஸ்ரேல் மீது மாலைதீவு தடைகளை விதித்திருந்தது. இஸ்ரேல் palastine பிரச்சினை தீவிரமாக நடந்து வந்த 1990களில் மாலைதீவில் இஸ்ரேலியர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட பின்னர் 2010இல் அதனை நீக்கி இஸ்ரேலுடன் அரசாங்க உறவுகளை மீண்டும் மாலைதீவு புதுப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. ராட்சத பலூன்களில் குப்பை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துகின்றோம். வடகொரியா. கொரிய தீபகற்பத்தில் வடகொரியா அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி தென்கொரியாவை அச்சுறுத்தி வருகிறது. அமெரிக்காவுடன் இணைந்து போர் ஒத்திகை மேற்கொள்ளும் போது இவ்வாறு ஏவுகணைகளை செலுத்தி தென்கொரியாவை எச்சரிக்கை விடுப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில நாட்களாக ராட்சத பலூன்கள் முழுக்க குப்பைகளை கட்டி அவற்றை தென்கொரியா எல்லைக்குள் அனுப்பி வைத்தது. இருநாட்டு எல்லையில் அமைந்துள்ள தென்கொரிய பகுதிக்குள் ஏராளமான பலூன்கள் இவ்வாறு பறந்து வந்துள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த பலூன்களில் குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள், சூ பகுதிகள், சாணம், சிகரெட் துண்டுகள் இடம்பெற்றிருந்தன.
வடகொரியாவின் இந்த செயல் மனிதாபிமானமற்றது என்றும் மிகவும் தரம் தாழ்ந்த ஒன்று என தென்கொரியா தெரிவித்திருந்தது. மேலும் வடகொரியாவின் இந்த செயலை உடனடியாக நிறுத்தவும் வலியுறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் வடகொரியா துணை பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் காங் எல்லைப் பகுதியில் ராட்சத பலூன்களில் குப்பை அனுப்புவதை தற்காலிகமாக நிறுத்துகின்றோம். குப்பைகளை சுத்தம் செய்ய எவ்வளவு கூட்டு முயற்சி தேவைப்படுகிறது. இப்படி குப்பைகளை கொட்டினால் எப்படி இருக்கும் என்பதை தென்கொரியர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தென்கொரியா சார்பில் நீண்ட காலமாக பலூன்கள் அனுப்பப்பட்டு வருவதற்காகவே இவ்வாறு பலூன்கள் அனுப்பப்பட்டன என்று கிம் காங் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் போலி கடவுச்சீட்டுகளை தயாரித்த இலங்கையர்கள் கைது. இந்திய கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமான முறையில் தயாரித்த 2 இலங்கையர்கள் உட்பட மூவரை இந்திய அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். இலங்கை அகதிகளுக்கான இந்திய கடவுச்சீட்டுகளை தயாரித்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்ற புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபர்களை தமிழகத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2 இலங்கையர்களுடன் இந்திய பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் கடவுச்சீட்டுகளை வழங்கியவர் என சந்தேகிக்கப்படுகிறது. 21 இலங்கையர்களுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக இந்திய போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். எவராயினும் இந்த மோசடி தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்திய குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அதன்படி மோசடி தொடர்பாக 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த குழுவில் 3 இலங்கையர்கள் உள்ளதாக தெரிவிக்கும் இந்திய போலீசார் ஆள்கடத்தல் தொடர்பில் 6 போலீஸ் அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். நான்காவது முறையாக ஒருநாள் போட்டிக்கான சிறந்த வீரராக விராட் கோலி. சர்வதேச கிரிக்கெட் பேரவை வழங்கும் வருடாந்த விருது வழங்கல் விழாவில் விராட் கோலிக்கு ஒருநாள் போட்டிக்கான சிறந்த வீரர் என்ற விருது நான்காவது முறையாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் இடம்பெற்ற ICCயின் நிகழ்விலேயே இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. விருதுக்கான கோப்பை மற்றும் தொப்பியை கோலிக்கு வழங்கிய ICC வழங்கி கௌரவித்திருக்கிறது. ஒருநாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரில் விராட் கோலி விளையாடிய 11 போட்டிகளில் மொத்தம் 765 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் விராட் கோலி கடந்த ஆண்டில் 27 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 1377 ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். இதில் 6 சதம், 8 அரை சதம் என்பன உள்ளடங்குகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆசிய கோப்பை மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் உலக கோப்பையிலும் சிறப்பாக செயல்பட்டமை குறிப்பிடத்தக்கது.